ஒன்றிய பெருந்தலைவர் பஞ்சவர்ணம் கணேசன் அவர்களுடைய தலைமையில் 20 கவுன்சிலர் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து போன வாரம் டெண்டர் வச்சாங்க. அந்த டெண்டரில் வந்து டெண்டர் வச்சு உடைக்க போகும்போது அங்கே ஆளுங்கட்சியினுடைய அராஜக போக்கான வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அந்த பணியை பூரா நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. உத்தரவு பிறப்பிச்ச உடனே இப்போ என்ன கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டர் என்ன சொல்கிறாரு, பல விதத்தில் காரணம் காட்டி அந்த வேலையில் பூரா கேன்சல் பண்ணுறதுக்கு அவர் இது பண்ணுறாரு. அத்தியாவசிய பணிகள்லாம் எடுக்கணுங்காரு. ஒரு கிராமத்தில் இப்போ மழை பெஞ்சு எங்கள் ஏரியால எல்லாம் ஒரு தெருக்குள்ளே நடக்க முடியல, பொம்பளையால் கூட சேலை கட்டி போக முடியல, அந்த அளவுக்கு அவல நிலையில் இருக்குது. அந்த பேவர் பிளாக் பதிக்கிறதுக்கு கூட அவர் வேறு தண்ணி குடி தண்ணி வேறு பணிகள் எடுக்குங்கன்னு சொல்கிறாங்க. வேறு பணிகள் எடுக்கிறதுக்கு 3 லட்ச ரூபாயில என்ன பணி எடுக்க முடியும்? அந்த தாஜால தான் போட முடியும். பில்டிங் கட்டுறதுக்கு வேறு ஸ்கீமில் இது பண்ணுறாங்க. குடிநீர் சம்மந்தப்பட்டதுக்கு ஜல்சீவன்லேருந்து எல்லா ஊர்லேயுமே அந்த இது குழாயை அமைச்சு கொடுத்துட்டாங்க. மோடி அரசாங்கத்திலேருந்து அதை செஞ்சு கொடுத்துட்டாங்க.
என்னென்ன பணிகளுக்கு
இப்போதைக்கு வந்து நாங்கள் வந்து பேவர் பிளாக்கு, மற்ற வார்கள் வசதி, அடுப்படை வசதி எல்லாம் செஞ்சு இப்போ கொடுத்து மனு கொடுத்துருக்குறோம். பாலம் கட்டுறது, சிறு பாலம், இப்போ பூரா ஒவ்வொரு கவுன்சிலருக்கும் 3 லட்ச ரூபா வீதம் தான் நாங்கள் ஆளுங்கட்சி 20 பேர் ADMK councillor தான்.
பாலம் கட்டுறது, குடிநீர் தொட்டி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குது.
அதனால் வேணும்னே எங்களுக்கு வந்து எங்களை புறக்கணிச்ச மாதிரி இருக்குது.
ஃபண்டு வந்து 5.5 கோடி இருக்கு.
நாங்கள் இந்த இதுக்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை என்றால் ஐயா எடப்பாடி தலைமையில் அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு ஒரு பெரிய போராட்டம் ஒன்று நடத்துறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்பதை உங்கள் முன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பணியெல்லாம் என்னைக்கு ஒதுக்கு?
எடுத்தது 89 லட்சம் தான் எடுத்திருக்கு. ஒவ்வொரு கவுன்சிலருக்கு 3 லட்சம் ரூபா. அதுலேயும் இவர் இந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் ஒரு 3 பணி எடுத்திருக்கு. அவர் சொல்லி டெண்டர் பூரா நிறுத்தி வச்சிருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க.
டெண்டரை நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதனால் அரசு கவனம் செலுத்தி எங்களுக்கு இந்த பணியினை செய்வதற்கு ஆவணம் தருமாறு ஊடக நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு பதவிகள்
உங்கள் பேர் என்ன?
AS Ramaraj Pandian, vice chairman, முன்னாள்.